அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது இரவு தூங்கும்போது தலையணைக்கருகில் இந்த ஒரு பொருளை வைத்து விடாதீர்கள்.
உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலில் இருக்குது. புதிதாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணையுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம தூங்கும்போது நம்ம பக்கத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்கணும், என்னென்ன பொருட்கள் இருக்கக்கூடாதுன்னு வாஸ்து குறிப்பிடுது. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள்னால அதனுடைய பாதிப்புகள் ரேடியேஷனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மனதளவிலையும் நிறைய பிரச்சனைகள் வரும். இதனால் நமக்கு சரியாக தூக்கம் வராது. அந்த தூக்கத்தின் மூலமாக பல கெட்ட கனவுகள் வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கனவுகளோட தாக்கம் நமக்கு நாள் முழுத இருக்க ஆரம்பிக்கும். அதோட பாதிப்புகள் நம்ம அனுபவிப்போம். இது சாதாரண ஒன்று. ஆனால் ஜோதிடத்துலையும் வாஸ்துலையும் ஒரு சில பொருட்கள் நம்ம பக்கத்தில் இருக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொருட்களை நம்ம வைத்து நம்ம தூங்கும்போது அதோட தாக்கம் நம்ம கனவுல மட்டும் கிடையாதுங்க, நம்ம வாழ்க்கையிலையும் பிரதிபலிக்கும். நம்ம மனதளவில் பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். மனநிலையில் பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்கும். மனதில் வந்து உளைச்சல் நிறைய உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இப்போ இருக்கக்கூடிய எல்லாருக்குமே மனம் சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதிகமாக கோவப்படுறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வர்றதுக்கு காரணமாக இந்த ஒரு சின்ன பொருள் இருக்குது. அது வாஸ்து மட்டும் கிடையாதுங்க, ஜோதிட ரீதியாக குறிப்பிடக்கூடிய அந்த பொருளை எக்காரணத்து கொண்டும் நம்ம தூங்கும்போது நம்மக்கிட்ட வைக்கணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு நைட்டு தூங்கும்போது அவங்க பக்கத்துலேயே தண்ணீர் பாட்டில் வைக்கிற பழக்கம் இருக்கும். எனக்கு நான் நைட்டு எனக்கு தாக எடுக்குங்க, நான் எந்திரிச்சோடனே குடிப்பேங்க அப்படின்னு சொல்லி தண்ணீர் வைப்பாங்க. ஆனால் தண்ணீர் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிட்டிங்கன்னா சந்திர பகவான் தண்ணீரோட காரத்துவம் பெற்றவர். அதே போல் தான் சந்திர பகவான் தான் நம்ம மனதுக்கும் காரத்துவம் பெற்றவர். அதனால் இது ரெண்டுமே ஒன்று சேர்கிற மாதிரி நம்ம தலையணை பக்கத்தில் வைக்கும்போது நமக்கு தூக்கம் வரதில் காலதாமதம் ஏற்படும். நீங்கள் ரொம்ப வருஷமாக வச்சிட்ருக்கீங்க, எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே உங்களுக்கு அதோட பாதிப்பு தூக்கம் மட்டும் கிடையாதுங்க. அடுத்தது மனதளவிலையும் மனோ பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இதுவே அந்த காலத்தில் வைக்க மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த காலத்துலேருந்து வச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் யாருமே பிளாஸ்டிக் பாட்டில் வைக்க மாட்டாங்க. அந்த தண்ணீரை வெளியேற்றக்கூடாத ஒரு பொருளாகவும் அந்த காரத்தன்மை குறைக்கக்கூடிய ஒரு சக்தியாகவும் இருந்திருக்காது. என்னென்னா அதான் காப்பர் சொம்பு, இரும்பு, சில்வர் இந்த மாதிரியான உலோகங்களில் இல்லாட்டி பித்தாளையில் கூட வைப்பாங்க. ஏன்னா இந்த உலோகங்கள் எல்லாத்துக்குமே காரத்துவம் பெற்றவர் யாருன்னா சனி பகவான். சனி பகவான் இருக்கும்போது சந்திர பகவானோட சக்தி அங்கே எடுபடாது. அதனால் மனதளவில் நமக்கு பாதிப்புகள் வராது. ஆனால் இப்போ நம்ம சனி பகவானோட தன்மை அங்கே எதையுமே நம்ம வைக்கிறதில்ல. நேரடியாக தண்ணியை பிளாஸ்டிக் பாட்டிலை வச்சு வைக்கிறனால அது நம்ம மனதளவில் பாதிப்புகள் ஏற்படுத்தும்.
இதனால் மனோ பாதிப்பு எல்லாருக்குமே வரும்னு வாஸ்து மட்டும் குறிப்பிடுது. அதே போல் இரவு தூங்கும் போது உங்கள் பக்கத்தில் ஃபோன் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். இது மாதிரியான சில ரேடியேஷன் பிரச்சனை தான். அதாவது நமக்கு வந்து ஃபோனு, ஸ்மார்ட் வாட்சு, லேப்டாப்பு இந்த நவீனமான சாதனங்களாக வைக்காமல் இருங்க. இதுவும் நமக்கு தூக்கம் வரதை கெடுக்க ஆரம்பிக்கும். மனத்தை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி பொருட்கள் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.